பால் பொங்கல் நீ பண்ணல.
பால் பொங்கலுக்கு என்ன போ, நல்லா இல்லையா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? சக்கரை கம்மியா இருந்துச்சா? பின்ன காலையில இருந்து நோய் நோயின்னு வெண்டைக்காய் முருகானு.
இல்ல, பால் பொங்கல் ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது. இது மட்டும் இல்ல, நீ பண்ற இட்லி, தோசை, பூரி, பொங்கல், சப்பாத்தி, குருமா எல்லாமே செமையா இருக்கு. ரொம்ப வருஷமா நீ எங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கிற, அது எல்லாத்துக்குமே நன்றி, thank you.
என்னாச்சு? இத்தனை வருஷமா நான் தான் பண்றேன், இப்ப வந்து சொல்ற?
அவளுக்கு ஏதாவது வேணும்னா கேட்க சொல்லு.
ஆ ஆ ஆ, உனக்கு ஏதாவது வேணும் கேளு, உடனே கேளு, உடனே கேளு.
வரோம் வரோம்.
உனக்கு ஏதாவது வேணும் கேளு, உடனே கேளு.
ஏய், என்னாச்சு?
இல்ல இல்ல, எதுவும் ஆகல, உடனே கேளு ப்ளீஸ், உடனே கேளு ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
லூசு, எனக்கு எது வேணாம்.
ஏதா கேளு, ஏதா கேளு,
என்ன இப்போ?
என்னாச்சு?
கேப்பா கேப்பா, ஏதா கேளு. நல்லா யோசி, நல்லா யோசி, உனக்கு ஏதாவது வேணா கேளு ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். நல்லா யோசி, ஏதா கேளு.
ஆ, மிளகா வத்தல் தீர்ந்து போச்சு, ரெண்டு கிலோ.
ஆ, இது இல்ல, இது இல்ல. ஏய், வேற ஏதா கேளு, வேற ஏதா கேளு. உனக்கு ஏதாவது வேணா கேளு, உனக்கு ஏதாவது வேணா கேளு, உனக்கு ஏதாவது வேணா கேளு.
ஆ, தாத்தா டார்ச்ல பேட்டரி இல்ல.
ஐயோ, உன்னை அடிச்சு சாவடிச்சிருவேன். இதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது. வேற ஏதாவது கேளு ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஏதாவது நல்லா யோசிய. சின்ன வயசுல இருந்து உனக்கு ஏதாவது ஆசை இருக்கும்ல, உனக்கு ஏதாவது வேணும்னு இருக்கும்ல, அதை கேளு, ஏதா கேளு. Come on come on come on come on, பெருசா.
ஒரு நாள் லீவ் வேணும், கிடைக்குமா? இல்ல, இத்தனை வருஷமா நான் தானே வேலை பாக்குறேன், ரொம்ப டயர்டா இருக்கு. உங்களுக்காச்சும் சண்டே எல்லாம் லீவ் கிடைக்குது, எனக்கு அது கூட இல்ல. நீயே பாக்குறல்ல, டெய்லி நான் தைலம் தேய்ச்சிட்டு தான் தூங்குறேன். ஒரு நாளாச்சும் அந்த தைல வாசனை இல்லாம தூங்கணும்.